கண்ணை கலங்க வைத்தது மட்டுமல்ல, கல்லான இதயத்தையும் சற்றே நெகிழ வைத்த நைட் டியூட்டி பார்த்த பெண் போலீசான சரண்யாவின் வாக்குமூலங்கள். அறிந்து உணர முடியாத அதிசயம், துயரம் என பல பக்கங்களை தன்னோடு சுமந்துள்ளது கோயம்பேடு பேருந்து நிலையம்.
அறிந்து உணர முடியாத அதிசயம், துயரமென பல பக்கங்களை தன்னோடு சுமந்துள்ளது. இரவு நேரங்களில் பேருந்து நிலையத்தின் காத்திருப்போர் பகுதி முழுவதும் அவ்வளவு பேர் தங்களுடைய உறக்கத்திற்கு இடம் பிடித்திருக்கிறார்கள். உடலும் மனமும் மட்டுமே சொத்தாக படுத்திருக்கிறார்கள். பல குடும்பங்களுக்கு அதுதான் வீடு. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் உலகம் சொல்லும் கதைகள் மனதை உருக வைப்பவை. வீட்டை காலி செய்து மொத்த பொருட்களையும் சாக்கு மூட்டையில் கொண்டு வந்திருந்த ஒருவர் தலைக்கு பக்கத்திலேயே வைத்து படுத்திருக்கிறார். மூட்டையை சந்தேகத்துடன் தட்டி பார்த்த காவலரிடம் குக்கர் என்கிறார். இன்னொருவரோ துணியை தலையணையாக்கி தூங்க முயற்சி செய்கிறார். தலைமாட்டில் சாமி படத்துடன் ஒருவர், குழந்தைக்கு பால் கொடுக்கும் பெண்மணி, காலுக்கு மருந்து போட்டவாறு ஒரு முதியவர். காவலர்கள் இங்கும் அங்குமாக வலம் வருகிறார்கள். வாக்கி டாக்கி அலவரிசை மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு குழந்தை விளையாடி களைத்து போட்ட பொம்மைகளாக இருக்கிறது அந்த இடம். கோயம்பேட்டில் உள்ள ஆதரவற்ற மனிதர்களின் வயிற்றை விட அங்கு தெரியும் கொசுக்களின் வயிறுதான் நிரம்பியிருக்கிறது. இரவு நேர பாதுகாப்பில் பெண் காவலர்கள் நான்கைந்து பேர் எப்போதுமே இருப்பார்கள். அங்கிருக்கும் பெண்கள் குழந்தைகளை அழைத்தும் விசாரிப்பார்கள். பசியோடு உள்ள ஓரிருவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கும் பெண் காவலரை நாம் பார்க்கலாம். பேருந்து நிலைய நுழைவாயிலில் காவல் பணியில் இருந்த முப்பது வயது பெண் காவலர் தான் சரண்யா. சரண்யாவிடம் பேசினோம். அப்போது அவர் சொன்னது என்னவென்றால், இங்கே தூங்கும் பலரும் வெளியூரிலிருந்து வந்தவங்க தான். காலையில் போயிடுவாங்க. சிலர் தங்குறதுக்கு இடமில்லாமல் படுத்துட்டு காலையில் போயிடுவாங்க. ஊரை விட்டு ஓடி வந்தவங்க, குடும்பத்தால் நிராகரிக்கப்பட்டவங்க, வேலை தேடி வந்தவங்க என பலருடைய கதைகளை கேட்டால் தூக்கமே வராது. இப்போ கூட சேலத்திலிருந்து வந்துட்டு எங்கே போகிறதுனே தெரியாமல் அழுதுட்டு இருந்த ஒரு பெண்ணை விசாரித்தேன். அம்மா அப்பா இல்லாமல் மாமா வீட்டில் தான் வளர்ந்துருக்கா. அந்த பொண்ணுக்கு படிக்க ஆசை, மாமாவால் படிக்க வைக்கவும் முடியலை. சென்னைக்கு கிளம்பி வந்துட்டா. அண்ணா நகர் ஹோமில் விட்டுட்டு வர்றதுக்காக ஒரு காவலர் போயிருக்காரு என்றார் சரண்யா. அப்போது மணி சரியாக இரவு ஒன்று முப்பது ஆகியிருந்தது. வெற்றிடத்தை காற்றும் நிரப்பும் மௌனமும் நிரப்பும் என்பார்கள். ஆனால் நினைவுகள் மட்டுமே நிரம்ப சில வினாடிகள் அமைதியாக இருந்துவிட்டு மீண்டும் பேசத் தொடர்ந்தார் சரண்யா. இங்கே நைட் நைட் டியூட்டிக்கு வந்த நாளிலிருந்து ஒருத்தர் தினமும் நைட்டு ஒன்பது மணிக்கு இரண்டு குழந்தைகளோட வந்து படுப்பார். பசங்களுக்கு வயசு பத்துக்குள்ளே தான் இருக்கும். பொண்ணு பேர் தீபா, பையன் பேர் ஆகாஷ். வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல் காலி பண்ணிட்டாரு. காலையில் இங்கேயே குளிச்சுட்டு கூட்டிகிட்டு போயிடுவார். ஒரு நாள் நைட்டு தீபா கிட்ட பேச்சு கொடுத்தேன். அம்மா புத்தி சுவாதனம் இல்லாமல் தொலைஞ்சிட்டாங்க. அப்பா தான் எங்களை பார்த்துக்கிட்டாரு. நான் நாலாவது வரைக்கும் படித்தேன். அப்பா காலையில் ஸ்கூலில் விட்டுட்டு வேலைக்கு போயிடுவார். ராத்திரி எட்டு மணிக்கு தான் வருவார். ஸ்கூல் விட்டதுமே அப்பா வேலை செய்கிற இடத்துக்கு போயிடுவேன். சில சமயம் ஸ்கூல் பக்கத்துலேயே இருப்பேன். அப்புறம் ஸ்கூல் போகிறதையே நிப்பாட்டிட்டேன்னு சொல்லிச்சு. அந்த இரண்டு பேருக்குமே அடிக்கடி சாப்பாடும் டீயும் வாங்கி கொடுப்பேன்.
பொதுவாக இங்கே தூங்குறவங்களை நாலு மணிக்கே எழுப்பி விட்டுடுவோம். அவங்கள மட்டும் ஆறு மணி வரை தூங்க விட்டுருவோம். அவங்க அப்பாவுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. குழந்தைகளே உலகமாக இருக்காரு. பத்து நாளைக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கிட்ட ஸ்கூலை சேர்த்து விடட்டுமான்னு கேட்டதுக்கு சரின்னு சொல்லிருச்சு. அடுத்த நாள் எனக்கு வேறு ஒரு இடத்துல டியூட்டி போட்டுட்டாங்க. ஒரு வாரம் கழித்து வந்ததுமே, அக்கா ஸ்கூலில் சேர்த்து விடுறதா சொன்னீங்களே எப்போன்னு என் காலை பிடிச்சி கேட்டா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி குடிகார ஒருத்தன் அந்த குழந்தைகிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான். ஆளை அடித்து விரட்டிட்டோம். அவளோட எதிர்காலத்தை நினச்சா பயமாக இருக்குது. உங்களால் முடிஞ்சால் அந்த குழந்தைகளை ஹோமில் சேர்த்து விட முடியுமா என கண்கலங்க அந்த குழந்தைகள் படுத்திருந்த இடத்திற்கு அழைத்து சென்றார். தந்தையுடன் படுத்திருந்த அந்த குழந்தைகளை சுற்றி நிராகரிக்கப்பட்ட உலகத்தின் கைகளும் கால்களும் தலைகளும் உறக்கத்தில் இருந்தன. புகைப்படம் எடுக்க ஆரம்பித்ததும் நான்கைந்து காவலர்கள் சூழ்ந்து விட்டார்கள். விசாரித்துவிட்டு அந்த குழந்தைகளை எழுப்ப முயற்சி செய்தார் ஒருவர். அந்த பெண் காவலரோ, வேண்டாம் சார், கொஞ்சம் முன்னால் தான் தூங்குனாங்க, காலையில் பேசிக்கலாம் என்றார்.
இதற்குள் சேலத்து பெண்ணை அண்ணா நகர் ஹோமில் விட்டுட்டு வந்த இன்னொரு பெண் காவலர், அந்த பொண்ணை பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கு மேடம். அந்த பொண்ணுக்குன்னு இந்த ஊர்ல யாருமே சொந்த பந்தமும் கிடையாது. ஊர்ல இருக்கிற சொந்த பந்தமும் அந்த பொண்ணை பார்க்கறது இல்ல. சரி, அந்த பொண்ணை வந்து தன்னுடைய பொண்ணு போல அவருடைய தாய் மாமா வளர்த்திருக்காரு. ஆனா அந்த பொண்ணை இதுக்கு மேல அவரால் படிக்க வைக்க முடியல. அவரால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பெண்ணை வந்து பிளஸ் டூ வரைக்கும் படிக்க வச்சிருக்காரு. சரி, இனிமே நம்மளால படிக்க வைக்க முடியாது, அந்த பெண்ணை வந்து யாருக்காவது கட்டி கொடுத்தலாம் அப்படிங்கிற முடிவுல இருந்தாரு. ஆனா இந்த பொண்ணுக்கு மேல படிக்கணும்னு ஆசை. அந்த பொண்ணு நல்லா படிக்குது மேடம், நல்லா படிச்சிருக்கு, பிளஸ் டூலையும் நல்ல மார்க் வாங்கியிருக்கு, இருநூத்தி ஐம்பது மார்க் வாங்கியிருக்கு. இந்த மாதிரி என்ன இந்த ஹோம்ல வந்து சேர்த்து விட்டுட்டீங்களே, நான் படிக்கணும்னு விரும்புறேனே, என்னை படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் அழுகுறா மேடம். பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கு, மனசும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி படிக்கணும்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகளால படிக்க முடியல. ஆனா எத்தனையோ பெண்கள், எத்தனையோ பெற்றோர்கள் வந்து பணத்தை கொட்டுறாங்க. அப்படி இருந்தும் நிறைய பெண் நிறைய பிள்ளைகள் வந்து அது ஒரு பெருசாவே எடுத்துக்காம படிக்காம ஊதாரித்தனமா ஊர் சுட்டிட்டு இருக்காங்க. ஆனா படிக்கணும்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகளால படிக்க முடியல. பாத்தீங்களா, என்ன உலகம் இது? கடவுளை, இது நீ எப்பதான் மாத்த போற? மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றார் முன்பின் தெரியாதவர்களுக்கு கலங்கும் இந்த மனம் படைத்த இன்னொரு பெண் காவலர்.
எங்களை பார்த்து நீங்கள் போயிட்டு காலையில் வாங்க, நான் குழந்தைகளை இங்கே இருக்க சொல்கிறேன், இவங்களுக்கு நல்லது நடக்கட்டும் என்று என்னுடைய மொபைல் ஃபோன் எண்ணை வாங்கி கொண்டார். சரியாக ஆறு மணிக்கு சென்று பார்த்தபோது அந்த இடமும் முற்றிலும் மாறியிருந்தது. இரவு கோலங்கள் கலைந்து பரபரப்புடன் இருந்தது. அந்த பெண் காவலரை சந்தித்தோம். குழந்தைகள் இருந்த இடத்திற்கு அழைத்துச் சென்றார். அவரை பார்த்ததும் குழந்தைகள் ஓடி வந்து கட்டி கொண்டார்கள். வாங்க டீ சாப்பிடலாம் என அழைத்து சென்றார். நாங்கள் அந்த குழந்தையின் அப்பாவிடம் பேச்சு கொடுத்தோம். எனக்கு ஊரு பண்ருட்டி சார். மனைவிக்கு மனநலம் சரியில்லாமல் போயிடுச்சு. ஊரில் நிரந்தரமான வேலையும் இல்லை. மூணு வருஷத்துக்கு முன்னாடி குழந்தைகளோட சென்னைக்கு வந்துட்டேன். கொத்தனார் வேலை தான் செய்கிறேன்.
வீடு பிடிச்சி வாடகை கொடுக்குற அளவுக்கு வருமானம் இல்லை. குழந்தைகளை விட்டுட்டு என்னால் இருக்கவும் முடியாது சார். எனக்கு எல்லாமே அவங்க தான். ஆனால் இவங்க எதிர்காலத்தை நினச்சா பயமாக இருக்குது. அதனால் நல்ல இடமா பார்த்து சேர்த்து விடுங்க சார். அவங்க நல்லா இருக்கணும். எங்கே போனாலும் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டுன்னு கேட்குறாங்க. என்கிட்ட எதுவுமே இல்லை என்று கலங்குகிறார். டீ வாங்கி கொண்டு வந்த அந்த குழந்தைகள் முகங்களில் அவ்வளவு சிரிப்பு. பெண் காவலர் அந்த குழந்தைகளிடம் ஹாஸ்டலில் சேர்த்து விடுறோம், ஸ்கூலுக்கு போகிறீங்களா என கேட்டதுமே மகிழ்ச்சியோடு தலையாட்டுகிறார்கள். இருவரையும் நெகிழ்ச்சியோடு அணைத்தும் கொள்கிறார். ஃபோட்டோ எடுக்கலாம் என்றதும் காண கிடைக்காத அற்புதமான புன்னகையோடு கேமராவுக்கு முன்பு வருகிறார்கள். குழந்தைகளின் நலன் கருதி அந்த புகைப்படங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளன. எம்எம்டிஏ சிக்னலுக்கு பின்னால் இருக்கும் கங்கை அம்மன் கோவிலில்தான் இவர்கள் பகல் நேர அடைக்கலம். கோயிலுக்கு எதிரே இருந்த கட்டிடத்தின் சுவருக்கு அருகே குழந்தைகளின் துணி மூட்டைகளும் இருந்தன. பக்கத்தில் பாதி கட்டிய நிலையில் ஒரு கட்டிடமும் இருந்தது. கோயில் வாசலில் இருந்த பூக்கார பெண்மணியோ, ஐந்தாறு வருஷமா இங்கே தான் இருக்காங்கண்ணே, பகல் நேரத்தில் நாங்கள் தான் பார்த்துப்போம். பிள்ளைங்களோட அப்பா இந்த கட்டடத்தெல்லாம் கொத்தனாராக வேலை பார்க்குறார். உங்களால் அந்த குழந்தைக்கு நல்லது நடந்தால் புண்ணியமாக போகும் என்றார் சந்தோஷத்துடன். குழந்தைகளின் அப்பா ஒரு அட்டை பெட்டியை எடுத்து வந்தார். என்னவென்று பார்த்தால் அதில் இரண்டு கோழி குஞ்சுகள். அந்த குழந்தைகள் அன்புடன் வளர்க்கும் இரண்டு ஜீவன்கள். எக்மோர் டான் போஸ்கோ ஹோமில் பேசிட்டோம், இரண்டு நாளில் பள்ளிக்கூடமும் போயிடலாம், படித்து என்னாக போகிறீங்க என கேட்டேன். அதற்கு அந்த குழந்தைங்க, அந்த போலீஸ் அக்கா மாதிரி நாங்களும் போலீஸாகி எல்லோருக்கும் ஹெல்ப் பண்ணுவோம் என்கிறார்கள். இதை கேட்டதுமே என் அருகில் இருந்த பெண் போலீஸ் சரண்யா கண் கலங்கிவிட்டார். அவருடன் சேர்ந்து நாங்களும் கண் கலங்கிவிட்டோம். கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் நைட் டியூட்டி பார்க்கும் இந்த பெண் போலீஸான சரண்யாவை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.